கொரோனா காலத்தில் பல்லாயிரம் உயிர்களை காவு வாங்கிய அரசுதான் அதிமுக அரசு. அமைச்சர் சுவாமிநாதன் குற்றச்சாட்டு. சென்னை போரூர் அடுத்த ஐயப்பன் தாங்கலில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐயப்பன் தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜமீலா பாண்டுரங்கன் வரவேற்புரையாற்றினார். இதில் தமிழக செய்திகள் மற்றும் விளம்பரங்கள் துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், தமிழக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். தமிழக செய்திகள் மற்றும் விளம்பரங்கள் துறை அமைச்சர் சாமிநாதன் பேசுகையில், கொரோனாவை கட்டுப்படுத்த தவறிய அரசுதான் அதிமுக அரசு. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொரோனா வேகமாக பரவுவதை தடுக்க தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், போதுமான வசதி உள்ள மருத்துவமனைகள் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும் என்று அன்றைய அதிமுக அரசுக்கு சுட்டிக்காட்டினார். இதனையெல்லாம் அன்றைய அதிமுக அரசு அலட்சியப்படுத்தியதால் தமிழகத்தில் ஏராளமான பொதுமக்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு பலியாகினர். ஊரடங்கு உத்தரவால் பொதுமக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிப்படைந்தது. இது மட்டுமல்ல, அதே அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையார் இருந்த பொழுது தமிழகம் முழுவதும் கனமழை பெய்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் சென்னை செம்பரம்பாக்கம் ஏரி முழுவதுமாக அதன் கொள்ளளவை நெருங்கியது. அந்த நேரத்தில் கூட விரைவாக செயல்படாமல் அதிமுக அரசு அலட்சியமாக இருந்ததால் அணையின் பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்படும் நிலை உருவான போது இரவோடு இரவாக எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி திடீரென அனைத்து மதகுகளையும் திறந்து தண்ணீரை வெளியேற்றியதால் சென்னையில் பல்வேறு இடங்கள் தண்ணீரில் மூழ்கின. இதனால் மக்கள் அடைந்த பாதிப்பு சொல்ல முடியாது. அரசு நிர்வாகத்தை சரியாக கையாளாத அரசுதான் அதிமுக அரசு என குற்றம் சாட்டினார். ஆனால் திமுக ஆட்சியில் அப்படியல்ல. நமது தமிழக முதல்வர் மக்களுக்கான திட்டங்களை தீட்டி அதற்கான செயல்பாடுகளில் அந்தந்த துறை அமைச்சர்களை இறக்கி பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்தவர். சரியான நேரத்தில் திறமையான முடிவுகளை எடுத்து நமது தமிழகத்தை இந்தியாவிற்கு முன்னோடி மாநிலமாக மாற்றி காட்டியவர் நமது தமிழக முதல்வர். திமுக அரசின் நான்கு ஆண்டு ஆட்சியில் மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு பொதுமக்கள் பெரிதும் பயன்பெற்று வருகின்றனர். இனிவரும் காலங்களில் திமுக அரசின் சிறப்பான செயல் திட்டங்களால் தமிழக மக்கள் பயன்பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை.
ஆகையால் தமிழக மக்கள் அனைவரும் திமுக அரசுக்கு என்றுமே ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் மு பெ சுவாமிநாதன், தாமோ அன்பரசன் ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், துணை பெருந்தலைவர் உமாமகேஸ்வரி வந்தே மாதரம், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக பொருளாளர் ராஜா தேசிங், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜனார்த்தனன் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளை திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் திமுக கிளை செயலாளர் அஸ்வின் குமார் நன்றியுரை வழங்கினார்.
ஆனால் அவர்கள் இருந்தது பத்தாண்டு காலம். எந்த அளவுக்கு தீங்குதான் நடந்திருக்கிறது என்பதை நாம் நீங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில், குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் உயிரோடு இருந்த அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் இடையிடையே முதலமைச்சராக பொறுப்பேற்றார், துணை முதலமைச்சராக பொறுப்பாற்று பொறுப்பேற்றார். அன்றைக்கு நீர் நீர்வளத்துறையும் இணைந்த ஒரு துறையாக பொதுப்பணித்துறை இருந்தது. செம்பரம்பாக்க ஏரியில நீர் நிரம்பி விட்டது, வெள்ளம் வருகிறது, மழை கடுமையாக பெய்கிறது. வானிலை அறிக்கையும் இன்றைக்கு வானிலை நிலையத்தினுடைய வானிலை நிலையத்தினுடைய அறிக்கையும் சொல்கிறது, நிலவரம் சொல்கிறது, கடுமையான வெள்ளம் வரப்போகிறது என்று சொல்லி அதற்கென குறிப்பாணை தயார் செய்யப்பட்டு உத்தரவு வழங்கி அரசாணை வழங்கி அணை திறக்க திறந்திருக்க வேண்டும், வந்து ஏரி திறந்திருக்க வேண்டும். கடுமையான வெள்ளம் வந்தது. எத்தனை மணிக்கு திறந்தார்கள்? இரவு ஒரு மணிக்கு திறந்தார்கள். எவ்வளவு லட்சம் பேர் பாதித்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே நம்முடைய அடையாறு, கூவம் போன்ற பகுதியில் வெள்ளம் புகுந்து இரவு நேரத்தில் வீடுகளில் பல பேர் மூச்சு திணறி இழக்க வேண்டிய சூழ்நிலை. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அந்த ஆட்சியாளர் ஏற்படுத்தினார் என்பது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. எனவே அப்படி ஒரு மோசமான நிர்வாகம் நடைபெற்றது. அதே போல கொரோனாவை அப்படித்தான் கையாண்டார்களே. கொரோனா நாட்டில் பரவுவதற்கு காரணம், முதல் காரணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் திரு மோடி அவர்கள். அதே போல் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அன்றைய மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி அவர்கள். இந்த இரண்டு பேரும் தான் மிக முக்கியமான காரணம் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், வெளிநாட்டிலிருந்து வந்த நோய் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவக்கூடிய ஒரு கொடிய நோய். அப்படிப்பட்ட அந்த நோய் பரவுகிறது வெளிநாட்டிலிருந்து என்று சொன்னால் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய போக்குவரத்தை ரத்து செய்திருக்க வேண்டும் அல்லவா? அவர் அந்த காலகட்டத்தில் என்ன செய்தார்? உங்களுடைய மாவட்டத்தில், இன்னும் சொல்ல போனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் சிற்பத்தை கொண்டு வந்து சீன அதிபரை அழைத்து வந்து அந்த சிற்பத்தை காண்பித்துக் கொண்டிருந்தார். அது போற்றுதலுக்குரியது, அது மகத்துவமானது, அது ஒன்று மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து பார்க்க வேண்டிய நேரம் என்ன என்பதை நீங்கள் அறி அறிவோடு சிந்தித்து பார்க்க வேண்டும்.
விமான போக்குவரத்து நடந்து கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் மாநில அரசும் அதில் மெத்தனமாக இருந்தது. சட்டமன்றத்தில் நம்முடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார், கொரோனா பரவுகிறது, தயவு செய்து எச்சரிக்கையோடு இந்த அரசு இருக்க வேண்டும், மருத்துவமனைகளை புதிதாக உருவாக்குங்கள் என்று சொல்கிறார்கள். காதிலே வாங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அதையும் தாண்டி என்னுடைய அண்ணா அறிவாலயத்தில், எங்களுடைய தலைமை கழக அறிவாலயத்தில் பின்னாடி கலைஞர் அரங்கம் இருக்கிறது, நான் அதை மருத்துவமனைக்காக தருகிறேன் என்று சொல்லி ஒரு கட்சியினுடைய தலைவர் முத முதல்ல தமிழ்நாட்டில் அறிவித்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். எல்லாம் மறந்திருக்க வாய்ப்பில்லை என்று நான் கருதுகிறேன். உங்களுக்கு நினைவிருக்கும், இருந்தாலும் நான் நினைவூட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் துரைமுருகன் கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னார், முகக்கவசமாவது அரசாங்கம் தயாரித்து விரைவாக மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னார். கிண்டலும் கேலியும் பேசினாரே அன்றைய முதலமைச்சர். சட்டமன்ற குறிப்பேட்டில் பதிவாயிருக்கிறத, நீங்கள் உங்களுக்கு வயதாகிவிட்டது பயப்படுகிறீர்களா, நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம், தைரியமாக என்று சொன்னார். ஆனால் அவருக்கு பின்னாலே வேளாண்மை துறை அமைச்சர் பாபநாசம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் கொரோனாவில் உயிரிழந்தார். அவர் மட்டுமல்ல, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், பல லட்சம் பேர் உயிரிழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதா இல்லையா? அரசுடைய மெத்தன போக்கு அதுக்கான காரணம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்றார். உடனடியாக அதுக்கான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். தடுப்பூசிகளிலிருந்து வர வைத்து மக்களை காப்பாற்ற வேண்டிய நடவடிக்கையில் மருத்துவமனைகளெல்லாம் மேம்படுத்துகிற பணி, எங்களையெல்லாம் ஒவ்வொரு மருத்துவமனையாக போக வேண்டும் என்று முதல் உத்தரவு.